ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோன்னா ஜிம் போய் நம்ம உடற்பயிற்சி செய்கிறதுனால நம்மளோட ஹேர் க்ரோத்தை வந்து எப்படி ப்ரொமோட் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன ப்ரோ ஜிம் போகிறதுனால நம்மளோட ஹேர் க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். உங்களோட பியர்ட் க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ நார்மலாக நீங்கள் பார்த்தோன்னா நல்ல வந்து ஜிம் வந்து ஹிட் பண்ணணும். ஸோ கண்டினியூஸாக பார்த்தோன்னா டூ மந்த்ஸாவது நல்ல ஒரு ஜிம் போய் நல்ல உடற்பயிற்சி செஞ்சு நீங்கள் நல்ல டயட் எடுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்கள் பாடியில் பார்த்தோன்னா டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ், ஸோ பாய்ஸுக்கு டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ் வந்து அவங்க பாடியில் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸோட வேலை என்ன அப்படின்னா ஸோ பாய்ஸுக்கு அவங்களோட தாடி மீசை, அவங்களோட போன், அவங்களோட தசை, சொல்ல போனோம் அப்படின்னா அவங்களோட டோட்டல் பாடி ஸ்ட்ரக்சரையுமே இந்த டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸுக்கு தான் வந்து தருது அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட தக்க உடலமைப்பே இந்த டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ் தான் பாய்ஸுக்கு தருதுன்னு சொல்லலாம். அந்த டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ் எப்போ ப்ரோ இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னா மார்னிங் வந்து நல்லா ஹெவி ஒர்க் அவுட் நீங்கள் பண்ணும்போது ஸோ நல்லாவே உங்களுக்கு வந்து டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன்ஸ் வந்து பாய்ஸுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதனால் உங்களுக்கு பார்த்தோன்னா தாடி மீசை வளர்ச்சி ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்தோன்னா மறக்காமல் இந்த உடற்பயிற்சின்றதை நீங்கள் கண்டிப்பாக ஒர்க் அவுட் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் இன்னிலேருந்து. அதனால நல்ல உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு, கண்டினியூஸாக பண்ணுறவங்களுக்கு பார்த்தோன்னா நல்ல மீசை தாடி அவங்களோட ஹேர் க்ரோத்தை நல்லா ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவும். முக்கியமாக உங்களோட ஹேர் ஃபாலிகல்ஸ்லாம் வந்து நல்லா ஸ்டிமுலேட் ஆகி ஸோ உங்களுக்கு நல்ல ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இந்த ஒர்க் அவுட்டுன்றது ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் மறக்காமல் எல்லாருமே உடற்பயிற்சி செய்யுங்க. ஸோ உடற்பயிற்சி செய்கிறதுனால முக்கியமாக உங்களோட தாடி மீசை வளர்ச்சியை சீக்கிரமாக அதிகரிச்சிக்க முடியும். நார்மலாக நீங்கள் வந்து நார்மலாக இப்போ வந்து நம்மளோட தாடி மீசை வந்து வளருது அப்படின்னு வைங்களேன். ஸோ அதை விட நம்ம பார்த்தோன்னா நல்லா ஒர்க் அவுட் பண்ணி நல்லா டயட் எடுத்து நார்மலாக விட்டோம் அப்படின்னா ஸோ நார்மலாக விடுறதை விட ஸோ ஒர்க் அவுட் பண்ணி நம்ம தாடியோட மீசை வளர்ச்சின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும் நார்மலாக வளர்றதை விட கம்பேர் பண்ணுறத. ஸோ இந்த வீடியோ நிறையா பாய்ஸுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ மறக்காமல் உங்களோட ஜிம் பார்ட்னர்ஸ், உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் மறக்காமல் இந்த வீடியோ இப்போயே ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா நம்ம மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து ஜிம் ஒர்க் அவுட்ஸ் பண்ணுவீங்க. ஸோ ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ நீங்கள் நல்லா கா கம்மியான வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கணும் ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு அப்படின்னா ஸோ இந்த வீடியோ டைட்டிலை கிளிக் பண்ணி அப்படின்னா ஸோ நிறைய வியூ ப்ராடக்ட்லாம் இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ஃப்ளிப்கார்ட் மூலியமாக அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பைனோ கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ ரொம்ப வந்து சீப்பாக இருக்கும். நான் யூஸ் பண்ணுறது அதெல்லாம். ஸோ நான் யூஸ் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு வியூ ப்ராடக்ட்டில் கொடுத்து பார்க்க சொல்கிறேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தோன்னா அந்த வியூ ப்ராடக்ட் ப்ராடக்ட் இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ஃப்ளிப்கார்ட் மூலியமாக வாங்கிட்டீங்க அப்படின்னா ஸோ அதில் எல்லா ஜிம் எக்யூப்மெண்ட்ஸுமே இருக்கும் ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு. ஸோ ரொம்பவே கம்மியான ப்ராடக்ட்டில் இருக்கும். ஸோ டூ தௌசண்ட் ருபீஸுக்கு மேலேயும் இருக்கும், கீழே இருக்கும். ஸோ மறக்காமல் எல்லாமே ஃபஸ்ட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ அதில் பார்த்தோன்னா நிறையா ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும். உங்களுக்கு உங்கள் மணிக்கு தேவையானதை விட அதிகமாகவே இருக்கும். ஸோ மறக்காமல் அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க.